அஜித்குமார் கொலை, நிகிதாவை ஏன் கைது செய்யவில்லை?
ஒண்ணுமே அறியாத ஒரு அப்பாவி இவ்வளவு கொடூரமா? முளாப்படி தண்ணி இல்லாம இதெல்லாம் உங்க சட்டத்துல இருக்கா? தண்ணி எல்லாம் கொடுக்க கூடாது உங்க சட்டத்துல இருக்கா? ஒரு அரக்கனை பண்ண மாதிரி பண்ணிருக்கேன். அப்படி என் மையனை தீவிரவாதியா? தீவிரவாதி வச்சு வச்சு விசாரி, வச்சு விசாரி. எதுக்கு இந்த இந்த மாதிரி கொடுமைப்படுத்துற? மரத்துல ஏறி தொங்க விட்டுருக்க, வயிற்றுக்கா கஞ்சி தன்னால போறது யார் என் தப்பா எடுத்துக்கிறாங்க? தன்னால போற நீர் மலத்தை கூட வழி கட்டாயம் வர வச்சிருக்காங்க. இல்லை பார்த்தாங்க, வேற எதை பார்த்தாங்க? உன்னைய ஒரு தாய் தானே பெற்றிருப்பா. இவ்வளவு கொடூரமாவா? என் மயன் குன்னி குறுகிய செத்துப்பேன். இனிமேல் எவன் முகத்துல முழிக்க கூடாதுன்னு அதை உயிரை விட்டு போயிருப்பேன். அவ்வளவு ஒரு கொடூரமா அவனை பண்ணிருக்கீங்க. எங்கெங்க கூட்டிட்டு போறது? கம்மா கடுவாங்க கூட்டிட்டு போறது. உன்னை ஒரு தாய் பெற்றிருப்பாங்க, நீ இந்த அக்கான்னு சொல்ல பிறந்திருப்ப. மனுஷனுக்கு இறக்க குணம் வந்து ஆறு அறிவு உள்ளவன் தான் கொடுத்துருக்கேன். ஐந்து அறிவு.
வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. மாடப்புரம் அஜித்குமார் என்ற இளைஞரை கொடூரமான முறையில் மனிதநேயமே இல்லாமல் கொலை செய்தார்கள் இந்த காவல்துறையினர். யார் இவர்கள்? இது ஒரு புறம் இருக்க, இப்போ சிபிஐ என்ன தாக்கல் பண்ணியிருக்கிறது என்றால், நிகிதா என்ற பெண்மணி, பெண்மணின்னு சொல்ல வேணாம், அது அதை விட கேவலமானது, இவர் கொடுத்த பொய் புகார் அப்படின்னு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இந்த நிகிதாவை ஏன் கைது செய்யவில்லை? போலீஸ் துறை மந்திரியாக இருக்கும் மு க ஸ்டாலின் அவர்களே ஏன் கைது செய்யவில்லை? எதற்காக கைது செய்யவில்லை? ஏன் கைது செய்யவில்லை சொல்லுங்க. பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்நேரம் கைது செய்திருக்கணும், ஏன் செய்யல? நீதிமன்றம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, சரியான தீர்ப்பு வரும் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. அதோடு இல்லாமல் யார் இந்த உயர் அதிகாரிகள், ஐந்து உயர் அதிகாரிகள், இவர் தான் காரணம். ஏயா அவன் சாதாரண மனிதன், அவன் மேல பொய் புகார் கொடுத்து அவனை கூட்டிகிட்டு வந்து கொடுமை பண்ணி தனிப்படை, அவன் என்ன தீவிரவாதியா கொன்னு இருக்கீங்க. இது மாதிரி பல உயிர் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கான். ஆனா திருந்தமுட்டான், என் ஆள் திருந்தமுட்டான், மறந்துடுவான். இப்ப என் மேலேயே பொய் புகார் கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க.
விடமாட்டேன். அது அப்புறம் பார்ப்போம். ஆனால் இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஆட்சியர்களே காரணம். மக்களே மறந்து விடாதீர்கள். பாவம், இந்திய அரசியல் சட்டமைப்பில் இந்த பொய் புகார் போட்டால், கொடுத்தால் அவங்க மீது பொய் புகார் என்று நிரூபணமானால் எஃப்ஐஆர் பதிவு பண்ண அதிகாரிகள் பொய் புகார் கொடுத்தவர் மீது சரியான தண்டனை வழங்க வேண்டும். இது அமெரிக்காவில் இருக்கு. அமெரிக்காவில் ஒரு புகார் போச்சுன்னா உடனே வா தம்பி அப்படின்னு தூக்க மாட்டாங்க. அதை ஆய்வு செய்ய ஒரு கமிட்டி இருக்கு. அதை ஆய்வு செஞ்சு விசாரணை பண்ணி தான் கைது பண்ணுவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இந்தியாவில் எவன் வேணாலும் எவன் மேலே வேணாலும் புகார் கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம், உடனே எஃப்ஐஆர் பதிவாகும். யாருக்கும் தெரியாது. திடீர்னு வீட்டில் வந்து போலீஸ்காரர் நிற்பார், ஐயா கூட்டிகிட்டு வர சொன்னார். இதான் கூட்டு போனால் உதை அடி குத்து வெட்டு இப்போ ஜாவு. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணணும்? ஒரு வைக்கல பிடிக்கணும், அவனுக்கு ஃபீஸை கொடுக்கணும், அதுக்கப்புறம் கோர்ட்டு படி ஏறணும், கோர்ட்டில் போய் நான் நிரபராதின்னு நிரூபிக்கணும். இதுதான் சட்டமா? பதில் சொல்லுங்க. இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும். உண்மை இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுங்க, அதெல்லாம் நாங்கள் எதிர்க்கவில்லை. ஆனால் பொய்யான புகார் கொடுக்கக்கூடாது, பொய்யான வழக்கு பதிவு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த அதிகாரிகளை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். அவர்களும் ஒரு நாள் கோர்ட்டுக்கு படியேற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே புரிந்து கொள்ளுங்கள், நல்ல பாடத்தை வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.